Hi guys, welcome to Trending Focus. யாரா இது புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஃப்ரெஷ் பீஸு தான். வார வாரம் பார்த்த ஆக்ட்ரஸே பார்த்து பாதி பேருக்கு போர் அடிச்சிருக்கோம். அதை போக்க தான் சோக்கா இது வரைக்கும் இந்த சேனலில் பார்க்காத ஒரு நடிகையை தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்கோம். இந்த நடிகையை எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்றத ஒரு குட்டி ஸ்டோரி மூலமாக சொல்லட்டுமா? வழக்கமாக கண்டென்ட் எடுக்க லேட்டஸ்ட் ஹாட்டான சில பல அப்டேட்ஸை பார்த்து சூடாகிட்டு இருக்கும்போது ஜிவ்வுன்னு வந்தது தான் இந்த செல்லக்குட்டி. ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்த இந்த குட்டி சும்மா பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் தகதகன்னு மின்னிட்டு இருந்துச்சு. எலுமிச்சை கலரில் இடுப்பை பார்த்துட்டு இருக்கும்போது ட்ரெஸ்ஸு லைட்டாக கீழே இறங்கி லைட்டாக தொப்புள் தரிசனம் கிடச்சி. அடடான்னு அங்கே ஃபோக்கஸ் பண்ணால் செல்லம் டக்குன்னு அங்கே கையை வச்சு மறைச்சிட்டு ட்ரெஸ்ஸை மேலே ஏற்றி விட்டு ஆழமான தொப்புளை மறைக்க செம்ம க்யூட்டாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் கடைசியில் நமக்கு ஜோரா தொப்புள் தரிசனம் கிடச்சது. இந்த கிளிப்பை பார்த்த பின்னாடி தான் யாரா இந்த ஆக்ட்ரஸ்ன்னு தேட ஆரம்பித்தேன். அப்போ கிடச்சது தான் இந்த அக்கட தேச தெலுங்கு நடிகை ananya nagalla. அப்போ முடிவு பண்ண இந்த வாரம் ஒரு சோலோ வீடியோ போடுறோம் இந்த நடிகையை வச்சுன்னு. தொப்புள் லைட்டாக தெரிஞ்சதுக்கு இந்த ஹீரோயின் இம்புட்டு கூச்சப்பட்டு மறைக்குதே, செம்ம ஹோம்லி ஆக்ட்ரஸாக இருக்கும் போல், ஃபஸ்ட் டைம் தெரியாமல் ஸ்லிப் ஆயிருச்சு போலன்னு இந்த ஹீரோனை பற்றி தேட ஆரம்பித்தேன். அங்கே தாங்க செம்ம ட்விஸ்ட்டு. ஓட்டு போட்ட ஒரு ஃபோட்டோ போட்டிருந்துச்சி இந்த செல்லம். சரி, பதினெட்டு வயசு இளமொட்டு மனசு அப்படின்னு நினச்சி தேடப்போனால் இருபத்தெட்டு வயசுன்னு வந்துச்சு. நடித்த படங்களில் சில சீன்ஸை தேடும்போது தான் தெரிஞ்சது செல்லத்தோட தொப்புளில் ஸ்டாப் போட்டு உறிஞ்சாத குறையா சில ஹீரோக்கள் வாயை வச்சு வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி குடிக்கிற மாதிரி உரியிறாங்க தெலுங்கு படத்தில். எப்படா இந்த பிள்ளை தமிழ் படங்களில் வரும், நம்ம தாகத்தை தீக்கும்னு பல இளம் ஹீரோக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அனன்யா செல்லத்தோட இன்ஸ்டா பேஜை போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது செம்ம ஷாக்கு. சில பல ஃபோட்டோக்கள் ஹோம்லியா சேலையில் இருந்தாலும் பல ஹாட்டான ஃபோட்டோஸ் தான் வரிசை கட்டி நிற்கிது. அட எந்த பிள்ளை தொப்புளை மறைக்க ட்ரை பண்ணுச்சோ அதே அனன்யா குட்டி தான் தொப்புள் ஃபோட்டோஸ் நிறைய போட்டு ஃபேன்ஸ் எல்லாத்தையும் கனவுல கடப்பாறையை வச்சு தூர்வாரிக்க ஆசையை தூண்டுது. தொப்புள் தெரிய செல்லமே கண்ணாடி முன்னாடி நின்று கலக்கலாக ஒரு செல்ஃபி ஃபோட்டோ போட்டிருக்கு பாருங்க. அதாங்க செல்லத்தோட செம ஹைலைட்டே. என்னடா இவன் தொப்புளை பற்றியே பேசிட்டு இருக்கான், சரியான தொப்புள் வெறியனா இருப்போனோன்னு நினச்சிடாதீங்க. வாங்க, இன்னும் பார்க்க நிறையா இருக்குது. இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு வந்த செல்லம் சும்மா பல பலன்னு பப்பாளி பழம் மாதிரி வந்திருக்கும். தொடையை பார்த்தா வார்னிஷ் போட்டு தொடச்சி வச்ச தேக்கு கட்டையை தோற்று போயிரும் நண்பா. நல்லா ஜிம்மில் வெறித்தனமாக ஒர்க் அவுட் பண்ணி இடுப்பை சிறுசாக வச்சுருக்க செல்லம். ஆனால் மேலே ஒரு பெரிய ஸ்பீடு பிரேக்கரே இருக்குது, வேறு லெவலு. கீழே இருக்க மலையை ஏறி இறங்க நம்ம பசங்களுக்கு மூச்சே வாங்கிரும். ஃபைனலாக உதட்டுக்கு வருவோம். தொப்புளையே தூர்வாரின நம்ம தெலுங்கு ஹீரோக்கள் கோவப்பழம் மாதிரி இருக்க இந்த இளம் உதடு கிடச்சா சும்மா விடுவாங்களா?
என்ன இந்த ananya nagalla செல்லம் நல்லா தானே கட்டியிருக்கு, தெலுங்கில் பத்து படம் நடிச்சிட்டு தமிழில் இன்னும் ஒத்த படம் கூட நடிக்கலையே அப்படின்னு சொல்லி தமிழ் ரசிகர்கள் தான் பல பேர் ஏக்கத்தில் இருக்காங்க. தமிழ் ரசிகரோட ஏக்கம் உங்கள் காதுக்கு கேட்கலையா செல்லம் அப்படின்னு நம்மளே கேட்கலாம் நண்பர்களே. இதே மாதிரி எந்த ஹீரோயினுக்கு சோலோவாக வீடியோ போடணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். பின்னாடி திரும்பி நின்று செல்லம் இந்த மாதிரி போஸ்ட் கொடுத்தா நம்ம பசங்க கண்ணா பின்னான்னு யோசிப்பாங்க. ஆமாங்க, இந்த போஸ்ட்டை பார்த்தோன்னே வெறித்தனமாக பல பேருக்கு மூடு ஏறிடுமா இல்லையா நீங்களே சொல்லுங்கள் நண்பர்களே. அட எம்மா பெருசுடா எப்பா அப்படின்னு சொல்லி முன்னாடி முன்னாடியும் பார்த்து ரசிகர்கள் சாக்காகிறாங்க. உதடு முதல்ல சொன்ன மாதிரியே கோவப்பழம் மாதிரி தான் இருக்குது. செர்ரி பழத்தையும் கோவப்பழத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி சும்மா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக செம்ம ஜூஸியாக இருக்குது. இந்த உதடு கிடச்சா சம்மருக்கு சும்மா கடிச்சு இழுத்து ஜூஸை குடிச்சிருவோம்ல அப்படின்னு சொல்லி பல ரசிகர்கள் ஏக்கத்தோடு தான் இருக்காங்க நண்பர்களே. செல்லக்குட்டி இந்த மாதிரி போய் கேக்கு பர்கரு அப்படின்னு சாப்பிடும்போது நீங்கள் வேணால் கேக்கை சாப்பிட்டுக்கோங்க, ஆனால் எங்களுக்கு அந்த ஃப்ரெஷ்ஷான உதடு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிடுவாங்கன்னே சொல்லலாம் நண்பர்களே. நண்பர்களே, ananya nagalla இந்த நடிகையை பற்றி உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாட்டா.